வணக்கம். பாண்டியர் கால அந்த பெரிய குளங்கள், அப்புறம் கொற்கை துறைமுக மர்மங்கள், இத பத்தின ஒரு சின்ன அப்டேட் பார்க்கலாமா? அதாவது தூத்துக்குடி பக்கத்துல சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இது பாண்டியர்களோட நீர் மேலாண்மை, புகழ்பெற்ற கொற்கையோட உண்மையான எல்லை, ஏன் அவங்க முத்துக்களை எப்படி வளர்த்தாங்கங்கிற ரகசியம் வரைக்கும் பல விஷயத்த நமக்கு சொல்லுது. முதல்ல காயல்பட்டினம் பக்கத்துல ஒரு ராட்சத குளம். ஆமாங்க, தூத்துக்குடி தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் 1778ல ராபர்ட் ஓரம் வரைஞ்ச ஒரு பழைய ராணுவ மேப்பை வச்சு இதை கண்டுபிடிச்சிருக்காரு. சுமார் 5.4 கிலோமீட்டர் விட்டம். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பனையூர் பக்கத்துலயும் 4 கிலோமீட்டர் விட்டத்துக்கு சிப்பிகள் நிறைஞ்ச இன்னொரு குளம் கூட. ரெண்டாவதா கொற்கை. நமக்கு தெரியும் இல்லையா, பாண்டியர்களோட முதல் தலைநகரம், உலக புகழ்பெற்ற முத்து துறைமுகம். அங்க 1968-69ல நடந்த ஆய்வுகள்ல செங்கல் கட்டுமானங்கள், தமிழ் பிராமி எழுத்திருக்கிற பானை ஓடுகள், ஏன் கிமு 755 காலத்து கரித்துண்டுகள் கூட கிடைச்சிருக்கு. ரோமானியர்களோட வியாபாரம் செஞ்சதுக்கும் சான்று இருக்கு. கடைசியா இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. இந்த புதுசா கண்டுபிடிச்ச குளங்கள் என்ன சொல்ல வருது? இப்போ ஒரு புது கருத்து முன்வைக்கிறாங்க. அதாவது கொற்கைங்கிறது ஒரு சின்ன இடம் மட்டும் இல்லாம இந்த மாதிரி முத்து வளர்க்கறதுக்காகவே கட்டின பிரம்மாண்ட குளங்களையும் சேர்த்து கீழக்கரையிலிருந்து காயல்பட்டினம் வரைக்குமான ஒரு பெரிய ஒருங்கிணைந்த பகுதியா இருந்திருக்கலாம். இதுதான் புது தியரி. இங்க முறையா அகழாய்வு செஞ்சா பாண்டியர்களோட அந்த முத்து வளர்ப்பு டெக்னாலஜி, நீர் மேலாண்மைன்னு நிறைய உண்மைகள் வெளிவர வாய்ப்பு இருக்கு. பனையூர்ல ராமாயண சிற்பங்களும் சில பழங்கால குறியீடுகளும் கூட கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. சோ இந்த ராட்சத குளங்களும் கொற்கைய பத்தின இந்த புது பார்வையும் பாண்டியர் கால தமிழகத்தோட மறைக்கப்பட்ட பக்கங்களை சீக்கிரமே நமக்கு காட்டும்னு நம்பலாம்.